ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன வீடியோனா, எங்கள் ஊரில் திருவிழா, திரௌபதி அம்மன் கோவில் திருவிழா. அதுக்கு இன்றைக்கி திரௌபதி அம்மனுக்கும் அர்ஜுனுக்கும் கல்யாணம். அந்த கல்யாண வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் கல்யாண வீடியோ பார்த்தாலும் சாமி கல்யாணம் பார்க்குறதால அவ்வளோ குடுப்பனை வேணும். அந்த மாதிரி எங்கள் ஊரில் நடந்த திரௌபதி அம்மன் திரு கல்யாண திருவிழா தான் இன்றைக்கி. நம்ம நம்ம எப்படி நம்ம கல்யாணம் பண்ணுறோமோ அதே மாதிரி சாமிக்கும் பண்ணுறாங்க. வரிசையெல்லாம் வச்சு எவ்வளோ ஜனம் வந்திருக்கு பாருங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்கள் ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா நம்ம இந்த சாமி கல்யாணம் பார்க்கறதுல அவ்வளோ புண்ணியம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. நிறைய ஜனம் வந்திருந்து அழகாக பந்தலெல்லாம் போட்டு வரிசையெல்லாம் வச்சுருந்தாங்க. சீர் வரிசையெல்லாம் நம்ம உண்மையான கல்யாணம் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி ஐயரெல்லாம் கூப்பிட்டு ரொம்பவுமே பிரம்மாண்டமாக நடந்தது எங்கள் ஊரில்.
இதுதான் எங்கள் ஊர் திரௌபதி அம்மன். ரொம்பவுமே சக்தி வாய்ந்த சாமி இது. நிறைய கிராமங்களில் இந்த மாதிரி திருவிழா நடக்கும்.
ரொம்ப சூப்பராக நடந்தது.
தீமிதி திருவிழா பத்து நாள் நடக்கும். ஒரு சில ஊரில் ஒரு மாதம் கண் நாற்பத்தஞ்சு நாள் ஒரு மண்டலம் ஃபுல்லாகவும் நடக்கும்.
சாப்பாடெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எடுக்கிறப்போ ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தோம்.
எங்கள் ஊரில் வந்து பதினஞ்சு நாள் நடக்குது. முதல் நாள் வந்து பாரத கொடி ஏற்றி காப்பு கட்டி ஆட்டம் வைப்பாங்க.
சீர்வரிசைலாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் கூட காமிக்கிறாங்க.
பகாசுரன் கும்பம் கொட்டுவாங்க. கும்பம்லாம் கொட்டிட்டு மறுநாள் வந்து கல்யாணம் திரௌபதி அம்மனுக்கு. ஆட்டத்தில் வந்து அர்ஜுனன் வில்வளைப்பெல்லாம் நடந்து தான் மறுநாள் கல்யாணம் வைப்பாங்க. இப்போ க நேற்று வந்து பகாசுரன் கும்பம் கொட்டினாங்க. இன்றைக்கி வந்து கல்யாணம் நடக்குது. உண்மையில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஐயரெல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க கல்யாணம். நம்ம என்ன தான் ஆயிரம் கல்யாணம் பார்த்தாலும் சாமி கல்யாணம் பார்க்கறதுல ரொம்பவுமே புண்ணியம், ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். நாங்கள் கல்யாணத்துக்கு போயிருந்தோம். பா நீங்கள் வில்லேஜில் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வில்லேஜ் லைஃப் ஸ்டைலெல்லாம் அங்கே வந்து சேரும். கல்யாணம்லாம் ரொம்பவுமே சூப்பராக முடிஞ்சது, நல்லபடியாக முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் நல்லா வடை பாயாசத்தோடு ஆந்திரா ஸ்டைலில், எங்கள் ஊர் வந்து ஆந்திராவுக்கு கிட்டே இருக்கிறதுனால நல்லா ஆந்திரா ஸ்டைலில் காரசாரமாக கல்யாண விருந்து போட்டிருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கப்புறம் இந்த அர்ஜுனன் தபசு ஏறுதல், தீமிதி திருவிழா எல்லா வீடியோவும் போடுறேன். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் அவங்களும் பார்க்க முடியும். நிறைய கிராமத்தில் இந்த மாதிரி திருவிழா நடக்கும், சிட்டிலலாம் நடக்காது. இந்த திரௌபதி அம்மன் கோயில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே இருந்ததுன்னா செஞ்சி, மெட்ராஸ் கிட்ட ஒரு செஞ்சி இருக்குதுங்க. அங்கேருந்து தான் ஃபஸ்ட்டு அங்கே இருந்தது. அங்கேருந்து ஒரு கைப்பிடி மண் எடுத்துன்னு வந்து நம்ம எங்கே திரௌபதி அம்மன் ஆலயம் நிறுவ போகிறோமோ அங்கே வந்து அந்த ஒரு கைப்பிடி மண் போ கோயில் கட்டணுன்னா ரொம்ப விருத்தி அடைஞ்சு நல்லபடியாக வளரும், ஊர் மக்களுக்கும் நல்லது நடக்கும் அப்படின்றது ஐதீகம். இப்போ தாலி கட்டுறாங்க பாருங்கள். ஐயரே தான் தாலி கட்டினாரு. நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சுது. இதுதான் எங்கள் ஊர் திரௌபதி அம்மன். ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுள். உங்கள் ஊர் திரௌபதி அம்மன் எப்படி இருக்காங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போகிற village life style, village festival சீரெல்லாம் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது. சீரெல்லாம் வச்சுருந்தாங்க. நம்ம உண்மையான கல்யாணத்துக்கு பண்ணுற மாதிரியே பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அக்னியெல்லாம் கொளுத்தி நம்ம எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பர்.